குமார் வீட்டில் தீபாவளிக்காக எல்லாருக்குமே புடவை எடுத்துட்டு வந்திருப்பாங்க. வடிவு, மாரி, சுகன்யா, கோமதியோட அம்மா எல்லாருமே அங்கதான் இருப்பாங்க. ஹாலில் வச்சு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. சுகன்யாவுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி பிடிக்கலைன்னா என்னோட புடவையை எடுத்துக்கோன்னு வடிவு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. சுகன்யா என்ன சொல்லுவாங்கன்னா, என்னையும் கூட்டிட்டு போயிருக்கலாம்ல புடவை எடுக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அந்நேரம் பழனியும் அங்கே வருவாரு. பழனி அங்கே வந்ததும் சுகன்யா, இவருக்கும் ட்ரெஸ் எடுத்திருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஆமா, பழனிவேலுக்கும் தான் எடுத்திருக்கோம், எப்பவுமே எடுக்கிறது தானே, இதுதானே தம்பிக்கு எடுத்தது, இந்தாப்பா இது பாரு, உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு வடிவு கொடுப்பாங்க. மாரி, அந்த வீட்லயும் உங்களுக்கு ட்ரெஸ் எடுத்திருப்பாங்கல்ல அப்படின்னு கேட்பாங்க. சுகன்யா, ஆமா, ஐநூறு ரூபாய்க்கு எடுத்து வச்சுட்டு ட்ரெஸ் எடுக்கவும் கூட்டிட்டு போக மாட்டாங்க, அதை கண்ணுல கூட ரெண்டு நாளைக்கு காட்ட மாட்டாங்க, சாமி கும்பிட்டதுன்னு தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அவ்வளோ பேச்சு பேசுவாங்க, அதுக்கப்புறம் கையில கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்லி முடிச்சதுமே பழனியோட அண்ணனுங்க ரெண்டு பேரும் அங்க வருவாங்க. கூடவே குமரவேலும் அங்க வருவாரு. எல்லாருமே உட்கார்ந்து ட்ரெஸ் எல்லாம் பாத்துக்கிட்டு இருப்பாங்க. பழனியோட அம்மா அவங்க ரெண்டு பேர்கிட்டயும், ஏன்பா பழனிக்கு மளிகை கடை வச்சு தரேனீங்களே, கடை எதுவும் பாத்தீங்களா என்னப்பா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. முத்துவேல் என்ன சொல்வார்னா, கடையெல்லாம் பார்த்தாச்சுமா, நல்ல பெரிய கடையாவே பார்த்துருக்கோம், தீபாவளி முடிச்ச கையோட அதை கடையை திறந்துடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பழனி, ஏன் இவ்வளோ அவசரமா, இன்னும் நான் சொல்லவே இல்லை, மச்சாங்கிட்ட சொல்லணுமே, அவசரப்பட வேண்டாமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா பழனியோட அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் பழனி. கோமதியும் அவங்க வீட்டுக்காரரும் சந்தோஷம் படுவாங்க. இதை சொன்னோன்னா நான் பாத்துக்கிறேன், நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல இல்ல நான் பேசுறேன் அப்படின்னு பழனி சொல்லுவாரு. அதுக்கு சுகன்யா, நீங்க பேசாம இருங்க, உங்க அம்மாவே பேசட்டும், கடையை திறக்கிறதுக்கு மட்டும் நீங்க சரின்னு சொன்னா போதும். ஒரு ஒரு தடவையும் அந்த வீட்டுல திட்டு வாங்கும் போது எவ்வளவு அவமானமா இருக்கு தெரியுமா, உங்களுக்கு வேணா இல்லாம இருக்கலாம், ஆனா எனக்கு அவமானமா இருக்கு, அதுக்காக வேண்டியாவது நீங்க சரின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. பழனி இப்பவும் முழு மனசோட சரின்னு சொல்ல மாட்டாரு, இரு மனசாவே இருக்கும். பழனி கோமதி வீட்டுல வந்து ஹால்ல உட்கார்ந்துருப்பாரு. கூடவே சரவணன், செந்தில், கதிர் மூணு பேருமே உட்கார்ந்துருப்பாங்க. மூணு பேருமே அவங்க மாமா பழனி கிட்ட பேசுவாங்க. ஆனா பழனிக்கு மனசே அங்க இருக்காது. நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், கடையை பத்தி கேக்குறதுக்காக தான் அவர் ஆரம்பிப்பாரு. ஆரம்பிக்கும் போதே பாண்டியன் உள்ள இருந்து வந்துருவாரு. அதனால பழனி சைலண்ட் ஆயிடுவாரு. ஐயோ இவர் முன்னாடி எப்படி சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட் ஆயிடுவாரு. ஆ உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க, ஏன் நான் வந்த உடனே எந்திக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் அங்க பழனி பக்கத்துல உட்காந்துருவாரு. உட்கார்ந்ததுமே பழனி, உனக்கு சீர் செய்யறதுக்கு ஏதுடா காசு, கடையில இருந்து எதுவும் எடுத்தியா, சும்மா கேட்டேன்டா, என்கிட்ட கேட்டிருந்தா கூட கொடுத்துருப்பேன்ல அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே கதிரு, எதுக்கு இப்ப பணம்லாம் எங்க இருந்து வந்ததுன்னு கேக்குறீங்க, சீர் எடுத்து கொடுத்தாருல, அதுவே அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்ததுல, அதோட விட்டுட வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. பாண்டியன் உடனேவும் ஓ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இதை பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. பழனி அதெல்லாம் இல்ல மச்சான், கதிருக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நானும் கடையில இருந்து பணத்தை எடுக்கல, சுகன்யா வீட்டுல இருந்து எனக்கு சீர் செஞ்சாங்கல்ல அந்த பைசாவில தான் நான் அக்காவுக்கு வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுவாரு. பாண்டியன் ஏண்டா உனக்கு சீர் செஞ்சா நீ அதை செலவு பண்ணணும்டா, அதுல ஏன்டா அக்காவுக்கு வேஸ்டா செலவு பண்ணிக்கிட்டு இருக்க, என்கிட்ட கேட்டிருந்தாலாவது நான் கொடுத்துருப்பேன்ல, ஏதாவது அவசரம்னா என்கிட்ட கேளுடா நான் தர்றேன் அப்படின்னு சொல்லுவாரு. செந்திலு அதுக்குள்ள முணங்குவாரு. ஆமா கொடுத்துட்டாலும் அப்படின்னு சொல்லிட்டு முணங்குவாரு. இந்த விஷயத்துல எனக்கு என்னவோ பாண்டியன் பண்றது ரொம்ப ரொம்ப தப்புங்க. என்னதான் அவரு நல்லவரா இருந்தாலும் பசங்களை கண்டிப்பா வளர்த்தாலும் அதுக்காக பழனி கிட்ட ஒரேவும் கடையில இருந்து காசு எடுத்தியான்னு கேக்குறதெல்லாம் நல்லாவே இல்லை. அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படும் அப்படிங்கிறத கொஞ்சம் கூட பாண்டியன் யோசிக்கவே மாட்டேங்கிறாரு. எப்படியும் தீபாவளி முடிஞ்சதும் அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு கணக்கு கேட்பாரு. பழனி இந்த பைசாவை எடுத்துதான் சீர் செஞ்சிருக்காருன்னு தான் கதையை கொண்டு போவாங்க. பாண்டியன் பழனி தான் எடுத்ததா சொல்லுவாரு. இப்ப கூட மயிலு உண்மையை சொல்ல மாட்டாங்க, அதுக்கும் ஏதாச்சும் பிளான் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த சண்டையினாலேயே பழனிக்கு தனியா போகிற வாய்ப்பு தானாவே அமைஞ்சிடும். எல்லாருமே வெடியெல்லாம் வெளியில எடுத்துட்டு போயிட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க. ராஜியோட அம்மா வீட்டுல இருந்தும் எல்லாரும் வெளியில வந்து வெடி வெடிப்பாங்க. முத்துவேலும் சக்திவேலும் அந்நேரம் அங்க இருக்க மாட்டாங்க. அதனால அந்த மத்தாப்பு வெடி வெடிச்சுக்கிட்டு இருக்கும்போது இடையிலேயே கோமதியும் அவங்க அம்மாவும் நடுவுல நின்று ரெண்டு பேரும் ரகசியமா பேசிக்குவாங்க. மாத்தி மாத்தி வெடியெல்லாம் வெடிச்சுக்கிட்டு இருக்கும்போது குமாருக்கு அரசி கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது சரவணன் வந்து அவரை அடிச்சது ஞாபகத்துக்கு வரும். அதனால அவர் மேல படுற மாதிரி ஒரு வெடியை தூக்கி போடுவாரு. ஆனா அது அவர் மேல படாது, அவர் பக்கத்துல தான் படும். இதை கண்டுபிடிச்சிருவாரு சரவணனும் கதிரும் இதை கண்டுபிடிச்சிருவாங்க. செந்திலும் பாத்துக்கிட்டு தான் இருப்பாரு. நீ வேணும்னே தான் தூக்கி போட்ட, நாங்க தான் பாத்துக்கிட்டு தானே இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு போவாங்க. அதுக்குள்ள குமாரும் ஏ வாங்கடா பாத்துக்கலாம், வாங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சண்டைக்கு வரைஞ்சு கட்டிக்கிட்டு வருவாரு. அதுக்குள்ள முத்துவேலும் சக்திவேலும் அங்க வருவாங்க. சக்திவேல் தேவையில்லாத வார்த்தையெல்லாம் விட்டுக்கிட்டு இருப்பாரு. அதனால சக்திவேலோட அம்மா தான் சின்ன சண்டைய பெருசா பூதாகரமா ஆக்கிராதடா, அமைதியா போ, எல்லாரும் அமைதியா போங்க, நீங்களும் போங்கப்பா, எல்லாரும் போய் வெடி வெடிங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. குமார் நீ இனிமே பார்த்து வெடி வெடிச்சுக்கோ, அந்த பக்கமா போய் வெடிய போடு அப்படின்னு சொல்லிடுவாங்க. எல்லாருமே கலைஞ்சு போயிடுவாங்க. கோமதியும் அவங்க வீட்டு ஆளுங்களை எல்லாரும் வாங்க இந்த பக்கம் வந்துருங்க, அம்மா தான் சொல்றாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்துருவாங்க. அவங்க வீட்டு பக்கத்துல எல்லாருமே மத்தாப்பெல்லாம் ஜாலியா போட்டுக்கிட்டு இருப்பாங்க. மயிலும் ரெண்டு கையிலையும் மத்தாப்பை வச்சு நல்லா ஜாலியா சுத்திக்கிட்டு இருப்பாங்க. சரவணனை கண்டுக்கவே மாட்டாங்க. சரவணன் தான் மயிலை முறைச்சு முறைச்சு பார்த்துக்கிட்டு இருப்பாரு. சரவணன் மட்டும் இல்ல, நம்மளுக்கே மயில் பண்றதை பார்த்தா கடுப்பா தாங்க. ஒரு ஒரு பொய்ய மறைக்கிறதுக்காக எத்தனை பொய் சொன்னவங்க மயிலு. இப்பவும் பாருங்க, அந்த பத்தாயிரத்தை அவங்க அப்பா தான் எடுத்தாங்கன்னு உடனே சரவணன் கிட்ட சொல்லி அந்த காசை வாங்க சொல்லலாம்ல, அதை விட்டுட்டு இவங்களே சும்மா அவங்க அப்பா கிட்ட காசு கேட்குற மாதிரி கேட்டா அவங்க அப்பா அவ்வளோ சீக்கிரத்துல கொடுத்துருவாரா என்ன? கண்டிப்பா கிடைக்காது. அந்த பாண்டியன் ஸ்டோர் பாக்கியலட்சுமி ஸ்டோரா என்னைக்கு மாற போதோ தெரியல. அவ்வளோதாங்க இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சது.